Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி மணக்க மணக்க பருப்பு சாதப்பொடி செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு என்னதான் விதவிதமாக குழம்பு செஞ்சு கொடுத்தாலும் அவங்க நோ சொல்லிடுவாங்க. ஆனால் அதே குழந்தைகளுக்கு பருப்பு சாதப்பொடி செஞ்சு சாதத்தில் போட்டு அதில் நெய்யை ஊற்றி பிசைஞ்சு கொடுக்குறோன்னு சொன்னால் உடனே பச்சை கொடி காட்டிடுவாங்க. ஏன்னா இந்த பருப்பு சாதப்பொடியோட டேஸ்ட்டு அவங்க நாக்குக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த பருப்பு சாதப்பொடி எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து டீ கடை கிச்சனில் பருப்பு பொடி செய்ய போகிறோம். நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு ஒரு கப்பு துவரம் பருப்பு, எந்த கப்பு எடுக்கிறோமோ அந்த கப்பு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. வீட்டில் எது இருக்கோ அதில் இந்த அளவுக்கு ஒரு கப்புன்னா அதுக்கடுத்த அளவை நான் கரெக்டாக சொல்கிறேன். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இந்த துவரம் பருப்பை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். நல்லா ஒரு ப்ரௌனாகவே வறுத்துக்கங்க. ஆனால் தான் ஏன்னா நம்ம வந்து அப்படியேவும் சாதத்தில் போட்டு அப்படியே எண்ணெயை நெய்யை ஊற்றி தான் சாப்பிட போகிறோம். அதனால் இதில் எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகுறதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். பச்சை வாடையே இருக்கக்கூடாத அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம துவரம் பருப்பு நல்லா அந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்து இதை நல்லா ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருவோம் கொட்டி. கடலைப்பருப்பு கால் கப்பு, நம்ம எடுத்துருக்கக்கூடிய அதே கப்பில் கால் கப்பு கடலைப்பருப்பு, அதையும் நல்லா நல்லா வா பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்து நல்லா ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இந்தமாரி நம்ம அந்த கடலைப்பருப்பையும் நல்லா நல்லா பொரிஞ்சு வரணும். ஏன்னா இந்த எல்லா பருப்பையுமே வந்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். அது வந்து பச்சை வாடை வராத அளவுக்கு நம்ம டைரெக்டாக சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால அதை நல்லா வறுத்து விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வறுத்த உடனே இதையும் நம்ம அந்த பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ பாசி பருப்பு அதே கால் கப்பு, அதையும் நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். வந்து அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ஆமாம், வறுத்தெடுக்கக்கூடிய எல்லா பருப்புகளையும் வறுத்தெடுக்கக்கூடியதுக்கு அடுப்பை வந்து சிம்மிலே வரிச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்குவோம். ஏன்னா இது சட்டுன்னு அப்புறம் தீஞ்சு போயிடும், உள்ளுக்கு மேலே தீஞ்சு போயிடும், அப்புறம் உள்ளுக்கு வந்து பருப்பு அப்படியேவும் பொரியாமலே இருக்கும். அதனால் பொறுமையாக கொஞ்சமாக சிம்மிலே வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்குவோம். இப்போ பாசிப்பயிறு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே அதையும் நம்ம இந்த பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். நம்ம பொடி சேர்த்து சாப்பிடும்போது ம மணமும் சுவையும் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம மூணு பருப்பையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து அரை கப்பு உடச்ச கடலை, பொரி கடலைன்னு சொல்லுவோம், அது அரை கப்பு. அதையும் லேசாக அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு லேசாக வறுத்தெடுத்தால் போதும். லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். இது வந்து அந்த உடச்ச கடலை வந்து அதை நம்ம போட்டு சாப்பிடும்போது அது நல்லா ஒரு நைஸாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு சத்தான பொருளாகவும் இருக்கும். லைட்டாக சூடானா போதும். அதை அப்படியே நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிடலாம்.
கருவேப்பிலை இந்த அளவுக்கு கொஞ்சம் அதே கால் கப்பு அதையும் இதில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு, நம்மகிட்ட காஞ்சது இருந்தால் கூட பரவாயில்ல, பச்சையாக இருந்தால் கூட அதை போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான வத்தல் நான் காஷ்மீர் வத்தல் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஏழு வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தக்கன கூட்டி குறை சேர்த்துக்கோங்க. காரம் வந்து ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். ஏன்னா பருப்பு சாதத்தில் பருப்பொடி போட்டும்போது ஓவர் காரம் இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். அதனால் அளவான காரமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்துருச்சு. வறுத்தோடனே இதையும் நம்ம அந்த தட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அதை லேசாக நல்லா பொரிய விட்டுக்குவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு வெள்ளைப்பூடு நல்லா பெருசாக இருக்கும், நம்ம அந்த ரசத்துக்கு அரைப்போம்ல அந்த பூடு தான். அதை அப்படியே தொலியை நீக்காமல் காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அதை லேசாக ஒரு தட்டு தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி அதை லேசாக வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ அந்த வெள்ளைப்பூடை நச்சு போட்டதை ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுத்து விட்டு அதையும் நம்ம இந்த பிளேட்டில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம பருப்பு பொடிக்கு தேவையானது எல்லாத்தையுமே நல்லா அருமையாக வறுத்து எடுத்தாச்சு. நல்லா இதை ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு பொடிக்கு எல்லாத்தையுமே நல்லா வறுத்து நல்லா ஆறிடணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அடிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கும்போது அதுவே கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சிடணும். இந்த மாதிரி காம்பு இருந்துச்சுன்னா கிள்ளிடுங்க. நான் வந்து வறுக்கும்போது கொஞ்சம் இருமல் வருன்றதுக்காக காம்போடு வறுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆறின பிறகு அதை பிச்சுக்கலாம். கருவேப்பிலை நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொடுவாக மொறு மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. கூடிய மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பருப்பு பொடிக்கு ருசிபட தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துடலாம். அதை நல்லா பவுடராக அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் அடிக்கும்போது ஒரே அடுப்பை இழுப்பாக இழுத்துறாம கொஞ்சம் விட்டு விட்டு அடிச்சுட்டு அப்புறம் நல்லா ஓரளவுக்கு நொறுங்கின உடனே மறுபடியும் நம்ம ஒரே இதாக அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். அதான் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி அடித்து வச்சுக்கோங்க. அப்படியே அந்த நெய், அந்த பருப்பு, நம்ம தயார் பண்ணக்கூடிய அந்த பருப்பு பொடி அந்த சாதத்தோடு போட்டு நல்லா அந்த அளவுக்கு விரவி நல்லா ஒரு உருண்டை பிடிச்சி நல்லா பருப்பு பொடியும் நெய்யும் அதுவும் கலந்து எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் தெரியுமா? குழம்பு வைக்காத குழம்பு அதுன்னா நம்ம பருப்பு பொடி. அது நம்ம டீ கடை கிச்சனில் இன்னைக்கு ஒரு நல்ல சூப்பரான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்திருந்ததை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.